நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசாம் ததோ ஜெயம் உதீரயேத். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அஹஸ்தானி சஹஸ்தான் நாம பதானி சதுஷ்பதாம் பல்கூனி தத்ர மகதாம் ஜீவோ ஜீவஸ்ய ஜீவனம். கையில்லாத மத்ஸ்யம் முதலானவைகள் கையுள்ள மனிதர்கட்கும், காலில்லாத புல் முதலியவைகள் நாற்காலிகளான பசுகட்கும், அதிலும் மலைப்பாம்பு முதலிய பெரிதுகளுக்கு அல்பமானவைகளும் ஒரு ஜீவனே மற்ற ஒரு ஜீவனுக்கு ஆகாரமாக இருக்கிறது. ததிதம் பகவான் ராஜன்னேக ஏக ஆத்மா ஆத்மானாம் ஸ்வத்ருக்கு அந்தரோ அனந்தரோ பாதி பஷ்ய தம் மாயையோருதா. ஏ அரசனே, ஸ்வப்பிரகாசனும் ஐஸ்வர்யம் நிறைந்தவனும் ஆத்மாவுக்குள் விளங்கும் ஆத்மாவும் ஒரே புருஷன் தனது மாயையால் அநேக விதமாக விளங்குகின்றான். அப்படிப்பட்ட ஒரே புருஷனாக கையற்றதும் கை உள்ளதுமான இந்த உலகத்தை நீ பார்ப்பாயாக. சோ அயமத்ய மகாராஜ பகவான் பூதபாவனஹ காலரூபோ அவதீர்ணோ அஸ்யாம் அபாவாய சூரத்விஷாம். ஏ அரசசிரேஷ்டனே, மக்களை காப்பாற்றும் அந்த பகவான் இப்பொழுது இப்புவியில் அரசர்களின் நாசத்தின் பொருட்டு யமன் உருவாய் ஸ்ரீ கிருஷ்ணனாக அவதரித்தார். நிஷ்பாதிதம் தேவகிருத்தியம் அவசேஷம் பிரதீக்ஷதே தாவத் யூயம் அவேக்ஷத்வம் பவேத் யாவதிம் யகேஸ்வரஹ. தேவர்கள் பொருட்டு செய்யப்பட வேண்டியது செய்து முடிக்கப்பட்டது. எஞ்சியதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு காலம் ஸ்ரீ வாசுதேவன் இவ்வுலகில் வசிப்பாரோ அதுவரையில் நீங்கள் எதிர்பார்த்திருங்கள். திருதராஷ்டிர சக பிராதரா காந்தார்யச்ச ஸ்வபார்யயா தட்சிணேன ஹிமவத ருஷீணாம் ஆசிரமம் கதஹா. திருதராஷ்டிரர் சகோதரனான விதுரனோடும் தன் மனைவியான காந்தாரியோடும் ஹிமகிரிக்கு தென்பாகத்தில் உள்ள மகரிஷிகளின் ஆசிரமத்தை அடைந்துள்ளனர். ஸ்ராதோபி சப்தபிர்யாவை ஸ்வதூர்ணி சப்ததாபியதாத் சப்தானாம் பிரீத்தயே நானா சப்தஸ்ரோத பிரசக்ஷதே.
எந்த ஆகாச கங்கை சப்த ரிஷிகள் விருப்பத்தின் பொருட்டு தனித்தனியாக ஏழு பிரவாகங்களால் ஏழு விதமாக தன்னை செய்து கொண்டதோ, ஆகையாலேயே சப்த ஸ்ரோதஸ் என்ற அதை சொல்லுகின்றனர். ஸ்நாத்வா அனுவாசனம் தஸ்மின் ஹுத்வா சாக்னின் யதா விதிஹி அப்பக்ஷ உபசாந்தாத்மா ச ஆஸ்தே விகேதைஷனஹா. அப்படிப்பட்ட கங்கையில் மூன்று காலங்களும் ஸ்நானாதிகளைச் செய்யும் அக்னிகாரியங்களை முறைப்படி முடித்தும் ஜலத்தையே ஆகாரமாக உண்டு நிம்மதியானவராய் புத்திராதிகளிடத்தில் விருப்பு அற்றவராய் திருதராஷ்டிரர் இருக்கிறார். ஜிதாசனோ ஜிதஸ்வாசஹா பிரத்யாஹிருத ஷட்டீந்திரியா ஹரிபாவன்யேத்வஸ்தராஜ சத்வதமோ யசஹ விஜானாத்மனி சம்யோஜ்ய க்ஷேத்ரஜ்ஞே பிரவிலாப்யதம் பிரம்மன்யாத்மனே மாதரே கடாம்பரே மிவாம்பரே தஸ்தாம் மாயா குணாதர்க்கா நிருத்தகாரணஸ்ய நிவர்த்திதா அகிலாஹார ஆஸ்தேஸ்தானு இவாச்சலஹ தஸ்யாந்தரயோ மைவா பூ சம் ன்யஸ்தா அகில கர்மணஹ சவா அதயன்னாத்ராஜன் பிரதப்பஞ்சமே ஹனி கலேவரம் யாஸ்யதி ஸ்வம் தஸ்ச பஸ்மி பவிஷ்யதி. ஆசனத்தை ஜெயித்தவராகவும் சுவாசத்தை ஜெயித்தவராயும் விஷயங்களிலிருந்து திருப்பி இழுக்கப்பட்ட ஆறு ஞானேந்திரியங்களை உடையவராயும் ஸ்ரீ ஹரியை தியானம் செய்வதால் நாசம் செய்யப்பட்ட ரஜசு சத்துவம் தமசு ஆகிற மலங்களை உடையவராயும் அகங்காரஸ்பதமான மனசை ஸ்தூல தேகத்திலிருந்து பிரித்து புத்தியில் லயிக்கச் செய்தும் விஞ்ஞான ரூபமான அந்த புத்தியை திருஷ்யம் ஸ்தூலம் சக்தியில் இருந்து சத்திலிருந்து பிரித்து திரஷ்டாவான க்ஷேத்திரன் இடத்தில் லயிக்கச் செய்தும் அந்த க்ஷேத்திர யக்ஞனை திரஷ்டம் சத்திலிருந்து பிரித்து கடாகாசத்தை மகாகாசத்தில் லயிக்கச் செய்வது போல எல்லாவற்றிற்கும் ஆதாரமான பிரம்மத்தின் இடத்தில் லயிக்கச் செய்து நாசம் செய்யப்பட்ட மாயா குணங்களையுடைய உத்தாபலமான வாசனையை உடையவராய் அடக்கப்பட்ட இந்திரியங்களையும் மனதையும் உடையவராய் ஆகாரங்கள் அனைத்தையும் விஷயங்களில் பிரவிற்த்தியை ஈடுபாடு விட்டவராகவும் கட்டை போல அசைவற்றவராக இருக்கின்றார். விடப்பட்ட சகல கர்மாக்களையும் உடைய அந்த திருதராஷ்டிரனுக்கு நீ விக்ஞமாக ஆகவே கூடாது. அந்த திருதராஷ்டிரனும், ஹே தர்மபுத்ரா, இன்றிலிருந்து மேலே உள்ள ஐந்தாவது நாளில் தனது சரீரத்தை விட்டுவிடப் போகின்றான். அந்த சரீரமும் யோகாக்னியால் பஸ்மமாகிவிடப் போகின்றது. தஹ்யமாக்னே அக்னிபிர்தேஹே பத்யு பத்னி சகோடஜே பஹி ஸ்திதாபதிம் சாத்வி தமக்னிம் அனுவேக்ஷியதி. கணவனின் சரீரமானது பர்ணசாலையோடு கூட கார்கபத்தியம் முதலான அக்னிகளால் தகிக்கப்பட்ட அளவில் வெளியில் இருப்பவளும் பதிவிரதையுமான காந்தாரியானவள் அந்த கணவரை பின்தொடர்ந்து அதே அக்னியில் பிரவேசிப்பாள். விதூரஸ்து ததாச்சாக்கியம் நிஷாமிய குருநந்தனஹ ஹர்ஷசோக யதஸ்தஸ்மாத் கந்தாதீர்த அனிவேஷகா. ஏ குருவம்ச சிரேஷ்டனே, விதுரரோவெனில் அந்த ஆச்சரியத்தை பார்த்து அந்த இடத்திலிருந்து சந்தோஷம் துக்கம் இவ்விரண்டோடும் கூடியவராய் தீர்த்த யாத்திரையை மேற்கொண்டவராய் போகப் போகின்றார். இத்யுக்த்வா தாஹுரது ஸ்வர்க்கம் நாரத சக தும்புருஹு யுதிஷ்டிரோ வச்சஸ்தஸ்ய ஹிருதி கிருத்வா அஜாஹ்சசஹ. ஸ்ரீ நாரத மகரிஷியானவர் இவ்வாறு சொல்லி பிறகு தும்புரு மகரிஷியோடு கூடியவராய் தேவலோகத்தை அடைந்தார். தர்மபுத்திரர் அவரது வார்த்தைகளை மனதில் நினைத்து தனது வருத்தத்தை விட்டார். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பிரதமஸ்கந்தே நைமிஷோ உபாக்யானே த்ரயோதசோத்யாயः. தனபால கோபால பிரபு. அத சதுர்தசோத்யாயः. சூதோவாச்ச சம்பிரஸ்திதே துவாரகாயாம் ஜிஷ்ணோர்பந்து திருக்ஷயः ज्ञातुं च புண்ணியலோகஸ்ய கிருஷ்ணஸ்ச விசேஷ்டிதம் விகதிதா கதிச்சின் மாசாசக்தான்னா யாத்ததோர்ஜுனः ததர்ஷ கோரரூபாணி நிமித்தானி குருத்வஹ. துவாரகாபுரிக்கு பந்துக்களை பார்க்க வேண்டும் என்ற விருப்பத்தால் புண்ணியமான கீர்த்தியுடைய ஸ்ரீ வாசுதேவனது செயலையும் அபிப்பிராயத்தையும் அறிவதற்காகவும் அர்ஜுனன் ஆனவன் சென்றபொழுது 7 மாதங்கள் கடந்தன. அதற்கு பிறகும் துவாரகையிலிருந்து அர்ஜுனன் திரும்பி வரவே இல்லை. தர்மபுத்திரர் பயங்கரமான சில நிமித்தங்களை பார்த்தார். காலஸ்ய ச கதிம் ரௌத்ராம் விபர்யஸ்தர்மினஹ பாபீயசிம் நிருணாம் வார்த்தாம் குரோதலோபான் ருதாத்மனாம் ஜிம்மப்ராயாம் விவஹர்த்தம் வியவஹிருதம் ஷாட்யம் ஈஸ்வரம் ச சௌஹிருதம் பித்ரும் ஆத்ரு சுஹ்ருத் பிராத்ரு தம்பதீனாம் ச கல்கணம் நிமித்தான்யத்யரிஷ்டானி காலே த்வனுகதே நிருணாம் சோபத்யா தர்மபிரதிர்த்திம் திருஷ்வா வோவாச்சா அனுஜம் நிருபஹ. விபரீதமான ருது தர்மத்தை உடைய காலத்தின் பயங்கரமான போக்கையும் கோபம், ஆசை, பொய் இவை சூழ்ந்த மனத்தை உடைய ஜனங்களின் பாப பூமி இஷ்டமுமான ஜீவிகைகளையும் குடில புத்தியோடு கூடிய விவகாரத்தையும் வஞ்சனையோடு கூடின சிநேகத்தையும் மாதா பிதா நண்பன் சகோதரன் தம்பதிகள் இவர்களுடைய ஒருவருக்கொருவர் சண்டையையும் அனுகூலமான காலத்திலும் கூட மிக கெடுதலான துர்நிமித்தங்களையும் மக்களின் ஆசை முதலான அதர்ம ஸ்வபாவத்தையும் பார்த்து தர்மபுத்திரர் தம்பியான பீமனிடம் சொல்லுகின்றார். யுதிஷ்டிரோவாச்சா சம்பிரேஷிதோ துவாரகாயாம் விஷ்ணுர்பந்து திதிருக்ஷயா ஞாதும் ச புண்ணியஸ்லோகஸ்ய கிருஷ்ணச்ச விசேஷ்டிதம். துவாரகைக்கு பந்துக்களை பார்த்து வர விருப்பத்தாலும் புண்ணியமான கீர்த்தியுடைய ஸ்ரீ வாசுதேவனது அபிப்பிராயத்தையும் செய்கையும் அறிவதன் பொருட்டும் அர்ஜுனன் அனுப்பப்பட்டான். கதா சப்தானுதாமாசா பீமசேனே தவானுஜஹ நாயாதிகஸ்ய வாஹோதோர் நா அகம் வேததே மஞ்சசா. இப்பொழுது அவன் சென்று 7 மாதங்கள் சென்று விட்டன. ஏ பீமசேனா, உனது தம்பி என்ன காரணத்தால் இது பர்யந்தம் திரும்பி வரவே இல்லை? நான் இதை நன்கு அறிய முடியவில்லை. பிரபு அதனபால கோபாலா ஹரே கிருஷ்ணா. நான் நன்கு அறிய முடியவில்லை. அபிதேவ ரிஷினா ஹாதிஷ்ட ச காலோ அயமுபஸ்திதः யதா ஆத்மனோ அங்கமாக்ரீடம் பகவான் அனுதிஸ்ருக்ஷதிஹ யஸ்மானா சம்பதோ ராஜ்யம் தாரா பிராணா குலாம் ரஜः ஆசான் சபத்ன விஜயோ லோகாஸ்ய யத் அனுகிரகாத். எந்த வாசுதேவன் அனுகிரகத்தால் நமக்கு ஐஸ்வர்யங்களும் அரசும் மனைவியும் நமது பிராணனும் குலமும் ஜனங்களும் ஏற்பட்டனவோ, எந்த வாசுதேவன் அனுகிரகத்தால் சத்ருக்களை ஜெயித்து வெற்றியும் உலகமும் கிடைத்தனவோ, அப்படிப்பட்ட வாசுதேவன் எப்பொழுது தனது விளையாட்டு கருவியான தேகத்தை விட விரும்புகிறாரோ, தேவரிஷியான நாரதரால் குறிப்பிடப்பட்ட அந்த காலம்தான் இதோ வந்துவிட்டதா என்ன? பஷ்யோத்பதான் வியாக்ர திவ்யான் பௌமான் சதைஹிகான் தாருணான் சம்சதோ ஆதுராத் பயம் நோ புத்திமோகனம். ஏ புருஷஸ்ரேட்டனே, ஆகாயத்தில் உண்டாகின்றவைகளும் பூமியில் உண்டாகின்றவைகளையும் சரீரத்தில் உண்டாகின்றவைகளையும் பயங்கரங்களும் சீக்கிரத்திலேயே நமக்கு புத்தியை கலக்கக்கூடிய பயத்தை சூச்சிப்பிக்கின்றவைகளுமான துர்நிமித்தங்களை பார்ப்பாயாக. ஊர்வக்ஷி பாகவோ மஹ்யாம் சுபன் சு புரந்தியங்க புனப்புனஹ வேபதுஷ்சாபி ஹிருதயே ஆரா தாசந்தி விப்ரயம். இடது இடது தொடை, இடது கண், இடது கை இவைகள் அடிக்கடி துடிக்கின்றன. ஹிருதயத்தில் ஓர் நடுக்கமும் ஹே பீமா, சமீபத்தில் எனக்கு அனிஷ்டத்தை கொடுக்கப் போகின்றன. சிவேஷோத்யந்தமாதித்யபி ரௌத்யன்ய லாலனாக மாமங்கசாரமேயோ அயம யம எம் அயோம் அபிரேபத்ய பீருவத். இந்த ஓநாய் நெருப்பை கக்கிக் கொண்டு உதித்து வரும் சூரியனை பார்த்து ஊளையிடுகிறது. ஹே பீமா, இந்த நாய் பயமற்றதா என்னையே நோக்கி குரைக்கின்றது. சஸ்தா குர்வந்தி மாம் சவ்யம் தட்சிணம் பசவோ அபரே வாகாம்ச புருஷஸ்யாக்ரே லட்சயே ருததோ மமா. ஏ புருஷஸ்ரேஷ்டனே, சிறந்தவைகளான பசு முதலியவை என்னை இடம் வருகின்றன. கழுதை மற்ற மிருகங்கள் வலம் வருகின்றன. எனது குதிரைகளை அழுகின்றவைகளாக நான் பார்க்கின்றேன். மிருத்யுதூதா கபோதோ அயமுலூக கம்பயன் மனஹா பிரத்யுலோகஸ்ச குஹ்வானை அதித்ரௌ சூன்யமிஷ்சதா. இந்த புறா யமதூதனாகவே இருக்கின்றது. எனது மனத்தை நடுங்கச் செய்கின்ற கோட்டானும் காக்கையும் தூக்கம் அற்றவைகளாய் தங்கள் தங்கள் சப்தங்களால் இவ்வுலகத்தை சூன்யங்களாக்க விரும்புகின்றன. தூம்ரா திசப்பரிதய கம்பதேபூ சஹாத்ரிபிஹி நிர்காதஷ்ச மகாம்ஸ்தாத சாகம் ச ஸ்தனயித்னபிஹி. திக்குகள் புழுதி படிந்தவைகளாக பரிதிகள் சூழப்பட்ட அக்னியைப் போல உலகை மறைக்கின்றன. மலைகளோடு கூடிய பூமியும் ஆடுகின்றது. கர்ஜனங்களோடு கூடின கர்ஜித்தல் ஓசை பெரிய மேகமில்லாமல் இடிவிழுதலும் உண்டாகின்றது. வாயுர் வாதி கரஸ்பருஷோ ரஜசா விஸ்ருஜம் அஸ்தமஹா அஸ்ருக் வர்ஷந்தி ஜலதா பீபதஸ்தம் இவ சர்வதா. புழுதி கூட்டத்தால் இருட்டை உண்டாக்கி கொண்டு காற்றானது கடோரமான பயங்கரமான ஸ்பர்ஷத்தை உடையதா இருக்கின்றது. மேகங்கள் எங்கும் வெறுக்க தகுந்தபடி இரத்தத்தை வருஷிக்கின்றன. சூரியம் ஹதப்பிரபம் பஷ்ய கிரகமாதம் விதோ திவிஹி சசம் குலேர் பூதகணேர் ஜுவலிதே இவரோதசி. ஆகாயத்தில் சூரியனை மங்கிய ஒளி உடையவனாகவும் ஒன்றுக்கொன்று கிரகங்களுக்கு கலக்கத்தையும் தியாவா பிருதிவிகள் ஆகாயம் பூமியும் பிராணிகளோடு கூடின பூத பிசாசாதி கூட்டங்களோடு எரிவது போலவும் பார். நத்யோ நதச்ச க்ஷுபிதா சராம்சி ச மனாம்சி ச ந ஜ்வலித் அக்னிராஜ்யேன காலோ அயம் கிம் விதாஸ்யதி. நதிகளும் நதங்களும் ஓடைகளும் மனதுகளும் கலங்கியே இருக்கின்றன. கார்கபத்யம் கிரகஸ்த தர்மத்தில் உள்ளன பக்தியுடன் போற்றப்படும் மூன்று வித நெருப்புகளில் ஒன்று முதலான அக்னிகளும் நெய்யால் ஆகுதி பண்ணப்பட்ட போதிலும் ஜொலிக்கிறதில்லை. இந்த காலமானது என்ன செய்யப் போகின்றதோ? சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். மதனபாலகோ.